ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை மசாலா. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் உப்பு, பெப்பர் தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் சுற்றியும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டையை இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு இதுக்கு ஸ்டாண்டு இருந்தால் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன கப்பில் தண்ணி பிடிச்சி அது மேலே நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டை பவுலை உள்ளே வச்சு சின்னதாக பிளேட் வச்சு மூடிடுங்க. அதுக்கப்புறம் திரும்ப மேலே ஒரு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அது நல்லா வெந்து வந்துடும். இப்போது பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கம்பி விட்டு பாருங்கள். இதில் நல்லா ஒட்டாமல் வந்துச்சுன்னா முட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறின பிறகு கத்தி விட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸு பீஸ் போடணுமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சதுரமாக இருக்க மாதிரி பீஸ் போட்டுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மெது மெதுன்னு வந்திருக்குன்னு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வான் சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மூணு கிராம்பு, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பொடியை நறுக்குன்னா பெரு வெங்காயம் ஒரு கப் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் மூணு தக்காளி பழம் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு கெட்டி தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கிளறிக்கோங்க. பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போட்டு வச்சுருந்த முட்டையை இதெல்லாம் சேர்த்திடலாம். நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வேக விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு பார்க்குறதுக்கு பன்னீர் கிரேவி மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை மசாலாவுக்கு சப்பாத்தி தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.